திரு புகழேந்தி அவர்கள் வந்து இப்போ சவிதா சொன்ன மாதிரி குழந்தைகளோட வந்து அவருக்கு வந்து தொடர்ந்து செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அவருக்கு நாடக குழு மூலமா வந்து அவர் பயிற்றுவித்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருந்து சில வார்த்தைகள் நம்ம பேசினா இங்க இருக்க குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் நமக்கு ஏதாவது கண்டிப்பா வந்து ஒரு நல்ல விஷயம் கிடைக்கலாம். அதனால அவங்க நமக்காக சில விஷயங்கள் பேசுறதுக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மேலான மேலோருக்கு மேலோனே வணக்கம். உள்ளொளி கொண்ட அனைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு நான் பேச போவது நாடகத்தை பத்தி இல்லை, படிக்கிறதை பத்தி. நான் மட்டும் சொன்னா எல்லாரும் சரி வந்துட்டான் சொன்னா அப்படின்னு போயிடும். ஸோ நான் சில எக்ஸாம்பிளோட சொல்லலான்ட்டு இருக்கேன். என் ஸ்பீச் ரெண்டு வகையில் பிரிச்சிருக்கேன். 6 நிமிஷம், 3 நிமிஷம், 3 நிமிஷம் தான். என்ன ஆகுதுன்னா, ஏன் படிக்கணும்? சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, பேசினா போதும் தமிழ் வளர்ந்துரும், உங்களுக்கு மொழி பலம் வந்துடும். அது வராது. நீங்க படிச்ச மட்டும்தான் உங்களுக்கு மொழி பலம் வரும். வொக்காபுலரி இல்லாம நீங்க எதையும் சாதிக்க முடியாதுன்னு நான் சொல்லல. மெத்யூ இஃபெக்ட்னு ஒரு இஃபெக்ட் இருக்கு. இது நீங்க பிறகு கூகுள் பண்ணி பார்க்கலாம். அவங்க ஒரு ஸ்டடி பண்ணாங்க. ஒரு பிள்ளை 20 நிமிஷம் படிச்சா என்ன ஆகும், ஒரு பிள்ளை வந்து 10 நிமிஷம், 5 நிமிஷம் படிச்சா, 1 நிமிஷம் படிச்சா என்ன ஆகும், இதெல்லாம் என்ன இதுன்னு ஒரு சயின்டிஃபிக்கா பண்ணாங்க. அதுல என்ன பண்ணாங்கன்னா, 20 நிமிஷம் ஒரு பிள்ளை படிச்சுச்சுன்னா ஒரு வருஷத்துல 1.8 மில்லியன் வேர்ட்ஸ் அதுக்கு வரும். 5 நிமிஷம் படிச்சா ஒரு 282,000 வேர்ட்ஸ் அந்த பிள்ளைகளோட வொக்காபுலரி வந்துடும். ஒரு நிமிஷம் படிச்சாலே 8,000 வேர்ட்ஸ் வந்துடும். வித்தியாசத்தை பாருங்க. 20 நிமிஷம் தினம் தினம் படிச்சா. யூனிவர்சிட்டி சக்சஸ் வந்து பண்ணாங்கன்னா இப்போ ஸ்ட்ரெஸ் வான காரணம் ஏன் படிக்கணும்னு சொல்லி நீங்க ஒரு 6 நிமிஷம் படிச்சா உங்க ஸ்ட்ரெஸ் லெவல் 68% குறைஞ்சிரும். ஒரு தேத்தண்ணி அடிச்சீங்கன்னா ஒரு 54%, மியூசிக் கேட்டீங்கன்னா 61%. ஆனால் இந்த காலத்து மியூசிக் எல்லாம் கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் கொஞ்சம் ஏறும், அனிருத்தெல்லாம் கேட்டீங்கன்னா. ஸோ சும்மா ஒரு வாக் எடுத்தா 42 நிமிஷம் தான். ஸோ சாப்பிட்ட பிறகு நடக்கிறதோ கொஞ்சம் புக்கு படிச்சா ஸ்ட்ரெஸ் வேற குறையும். நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன், நான் சொன்னா தப்பா எடுத்துக்கோ, இது யூனிவர்சிட்டியில ஸ்டடி பண்ணி சொன்னாங்க. ஓகே, அடுத்தது இப்ப பகடி நிறைய செய்யறாங்க, ஸ்ட்ரெஸ் இருக்கு, இப்ப புல்லிங் நிறைய இருக்கு, இதெல்லாம் இருக்கு. கதை புக்கை படிக்கிறது வந்து ஒரு ஒரு சிறுவர்களுக்கு, ஏன் பெரியவர்கள் ஆபீஸ்ல நடக்கிற ஸ்ட்ரெஸ் ஒன்று இருக்குல்ல, கதை புக்கும் படிக்கிறது ஒரு தெரப்பி. அது எப்படியும் ஒரு யூனிவர்சிட்டியில செக் பண்ணியிருக்காங்க. நான் 32 வருஷமா ஒரு பிள்ளைங்களை ட்ராக் பண்ணாங்க. மார்க் டேல ஒரு ஸ்டடி யூனிவர்சிட்டி ஆஃப் ஆக்ஸ்போர்ட்ல, யார் யாருக்கு நல்லா படிக்கிறாங்களோ, தினம் தினம் படிக்கிறாங்களோ, வாழ்க்கையில வந்து சாதனை புரிஞ்சிருக்காங்க. இது 5 வருஷம் ஸ்டடி இல்ல, 32 years of study in Oxford யூனிவர்சிட்டியில.
OECD அதான் சொல்றாங்க, படிக்கிறது உங்க வொக்காபுலரி இருந்துச்சுன்னா நீங்க சாதிக்கலாம், நிறைய சாதிக்கலாம். அப்ப நம்ம பெரியவங்க இப்ப 35 வயசுக்கு மேல நிறைய பேர் இருக்கீங்க. ஏன் 35 வயசு சொல்றேன்னா டிமென்ஷியா இப்ப எல்லாருக்கும் சீக்கிரமாவே வருது. நம்ம வாழ்க்கை முறை, சாப்பாடு இதெல்லாம். அவங்க இன்னொரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க ரஷ் யூனிவர்சிட்டியில 294 பீப்புளை ட்ராக் பண்ணியிருக்காங்க அவங்க சாப்பிட்ற வரைக்கும். 83 வயசுல தான் கடைசியா இறந்தவங்க இருக்காங்க. அதுல என்ன கவனிச்சாங்கன்னா, ஆட்டோப்சிஸ் பண்ணும்போது யார் யார் படிச்சாங்களோ, தினம் தினம் படிச்சாங்களோ, அவங்க என்ன நடந்துச்சுன்னா அவங்களோட மெமரி கெப்பாசிட்டி, மூளை வந்து இன்னும் ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. மெமரி, அல்சைமர் எல்லாம் ஒண்ணுமே வரவே இல்லை. வந்தாவடியும் அவளை உங்களை வந்து ரொம்ப பாதிக்காது. நியூ ஸ்கூல் ஆஃப் ஸ்கூல் ரிசர்ச்ல என்ன பண்ணாங்கன்னா, யார் யார் வந்து படிக்கிறாங்களோ ஒரு test theory of mind theory பண்ணும்போது அதுல சூப்பரா செஞ்சாங்க. மாயோ கிளினிக்ல வந்து ராவுல படிக்கிறாங்க, உங்க ஸ்கிரீன் டைம்ல, உங்க ஐபேட்ல படிக்கிறதுல புக்கை வச்சு படிக்கிறவங்க என்ன கவனிச்சாங்கன்னா, உங்க பாடி ஷட் டவுன் பண்றது தூங்குறதுக்கு. சரி, இவ்வளவுலாம் சொல்லிட்டேன். பேசிக்கலி ஸ்ட்ரெஸ், காக்னிட்டிவ், எம்பத்தி எல்லாம் சொல்லிட்டேன். ஒரு கொஸ்டின் இருக்கு, தினம் தினம் படிக்கணுமா? இந்தாடா இவன் வந்துட்டான். ஸோ நான் ஒரு சின்ன கேள்வி, இங்க எல்லாருக்கும் எழுத படிக்க தெரியுமில்ல? கை தூக்கலாம். அலிசோன் சி, ஏங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க பிள்ளைங்க? அடுத்த கொஸ்டின், உங்க ஸ்கூல் பாடம் இல்லாம, உங்க வேலை எடுத்து புக்கெல்லாம் இல்லாம தினம் தினம் படிக்கிறவங்க யாரு? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு உண்மையில உங்களுக்கு கிளாஸ் கொடுக்கணும். ஏன்னா அது எவ்வளவு முக்கியம்னா, எனக்கே சில பிரச்சனைகள் வரும், தினம் தினம் படிக்கிறது எப்படின்னு. ஸோ நான் செஞ்ச வழிகள் அதோட இவங்களும் சஜஸ்ட் பண்றது, முதல்ல சிம்பிளா ஆரம்பிங்க. ஏன்னா எடுத்தோடனே 30 நிமிஷம் படிக்கணும், அப்பா அந்த நட்டையா வந்தா சொல்லிட்டா 20 நிமிஷம் படிக்கணும் அப்படி போக. ஒன் பேஜ் ஒன் ரூ படிங்க. உங்களால் தினமும் படிக்க முடியல, முதல்ல ஒரு பேஜ் முதல்ல படிங்க, தனியா ஒரு பேஜ். அது உங்க வாழ்க்கையில ஐக்கியமாக்கிங்க. காஃபி குடிச்சுன்னா ஒரு இது, இல்ல ராத்திரில பல்லு விளக்குன பிறகு ஒரு பேஜ் படிக்கணும், இல்ல லஞ்ச் பிறகு நான் ஒரு பேஜ் படிக்கணும், இப்படி முதல்ல ஆரம்பிங்க. அது ஒரு கவிதையாவும் இருக்கலாம், ஒரு பாட்டாவும் ஒரு பேஜ், ஒரு இதுல ஒரு புக் ஒரு பேஜாவும் இருக்கலாம். அடுத்தது புக்கை நிறைய வைங்க. லைப்ரரி வந்து 8 புக்கு போரோ பண்ணலாம். அதை காஃபி டேபிள்ல வைங்க, டாய்லெட்ல வைங்க, பேக்ல வைங்க, எங்கேயாச்சும் வைங்க. திரும்புற இடம்லாம் புக் இருந்துச்சுன்னா கெஸ் what, படிப்பாங்க. ஆனா இப்ப வீட்டுல எல்லாம் அம்மா அப்பா வந்து போனு தொங்கிட்டு இருக்கிறதால ஏன் நீ இன்னும் போன் பார்க்கணும் பிள்ளைய கேட்டா அது தப்பு இல்லை பிள்ளை மேல. ஓகே, ஸோ நீங்களும் ஒரு கதை புக் எடுத்து படிக்கிறீங்க, படிக்க திறந்து வச்சுட்டு இருங்க. சமையல் புக் அதாச்சும் திறந்து சமைங்க, நல்லா வருதோ வழியோ அது வேற விஷயம். எல்லா இடத்துலயும் காலையில வீட்டோட கிளம்பும் போது படுக்கையில உங்க பில்லோல ஒரு புக்கை திறந்து வச்சுட்டு போங்க. அப்ப வந்தோன்னு படிப்பீங்களே, அது ஒரு ஹேபிட்டா கொண்டு வந்துருங்க. அடுத்தது, ஓ இதெல்லாம் கிளாசிக், பொன்னியின் செல்வன் படிச்சிடணும். ஏன்னா நான் படிக்க சொல்லிட்டாரு, ஒரு புக்கை கிளாசிக்கை படிச்சிடணும். நான் என்ன சொல்றேன்னா, பொன்னியின் செல்வன் எழுதின பிறகு அதை படிக்காத கல்யாணம் ஆகி பிள்ளை பெற்று பேரன் பேத்தி எடுத்தவங்க அவங்க சந்தோஷமா தான் வாழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் படிக்கணும்னு கட்டாயப்படுத்தி உங்களை ஃபாஸ்ட் பண்ணி அதை படிப்பே வெறுத்துறாதீங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, 50 பேஜ் ரூல்னு ஒன்று இருக்கு ஆங்கிலத்துல. 50 பேஜ் பக்கம் பிறகு உங்களை அந்த கதை பிடிக்கலன்னா அந்த புக்கு உங்களுக்காக எழுதலை, வேற யாருக்கும் எழுதுனது, விட்டுட்டு போங்க. நான் அதுக்கு மேல மோசம், 5 பேஜ் தான் தாண்டுவேன். புத்த கடையில ஒரு பேராகிராஃப் தான். என்னடா ஒரு பேராகிராஃப் சொல்றான்னு சொல்லிடாதீங்க எனக்கு. ஸோ அது அது அந்த புத்தகம் நமக்கு இல்லை. மிக்ஸ் it up. ட்ரெயின்ல போகும்போது ஒரு ஃபனி புக்கை படிங்க. அங்க போய் தார தார அழுதுட்டு இருந்தீங்கன்னா ட்ரெயின்ல பாக்குற தப்பா நினைச்சிட மாட்டாங்க. வீட்டில் இருக்கும்போது வேற புக் படிங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜான்ரா படிங்க. ஸோ உங்களுக்கு மிக்ஸ் அப் ஆகும். ஸோ பேசிக்கலி நீங்க போன பிறகு கீழே லைப்ரரி இருக்கு, போரோ பண்ணிட்டு போங்க, புக்கை போரோ பண்ணிட்டு போங்க. ராத்திரில அட்லீஸ்ட் ஒரு பேஜ் படிங்க. படிக்கிறது எவ்வளவு முக்கியம்னா, ஒரு புது உலகத்தை உங்களுக்கு தெரியும். 1000 பேர் வாழ்ந்த வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க முடியும். இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி.
திரு புகழேந்தி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க திரு டாக்டர் ராமநாதன் அவர்களை மேடை.
Yes, sir. It makes sense.
இங்க வந்திருக்க பெற்றோர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இப்ப நான் கேட்ட வரைக்குமே இது வந்து நான் யாரையும் குற்றம் குறைய சொல்றதுக்கு இல்லை, என்னோட மகளையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். ஒரு வந்து லைப்ரரியில போனதுக்கு பிறகு அவங்க ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ற புக் வந்து இங்கிலீஷ் புக்கா தான் இருக்கும். அது வந்து எனக்குமே வருத்தமா தான் இருக்கு, நான் சொல்லக்குள்ள. நான் இப்ப வந்து சார் புகழேந்தி சார் சொன்னாங்களா, அது வந்து அதுல பல விஷயங்கள் அவங்க வந்து ஒரு சர்வே மாதிரி எடுத்து நமக்கு விவரம் கொடுத்துருக்காங்க. அதுல அது கண்டிப்பா நமக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல சொன்ன ஒரு விஷயம் வந்து எங்க வீட்டுல நான் அதை வந்து நடைமுறையில நான் அதை வந்து பலனளிச்சு பார்த்திருக்கேன். உதாரணமா வந்து எங்க வீட்டுக்குள்ளார வந்து எப்பவும் குப்பையா இருக்கும். குப்பைன்னு நாங்க சொல்றது வந்து எங்க வீட்டுல என்ன திட்டுறது வந்து புத்தகங்கள், எல்லா இடத்துலயும் புத்தகங்கள் இருக்கும். அது நாங்க படிக்கிறோமோ படிக்கலையோ அங்க வாங்கி நான் போகும்போது நான் என்ன நினைச்சிருப்பேன், ச்சே இந்த ஒரு புக்கு தான் இன்னைக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் அள்ளிட்டது வந்து இந்த கையும் இந்த கையும் வலிக்கிற அளவுக்கு நாங்க புத்தகங்களை எடுத்துட்டு வந்துருவோம். ஆனா இது வீட்டுல வந்து எப்படின்னு சொன்னாக்கா எடுத்துட்டு வந்திருக்கீங்க, அந்த புத்தகம் உங்களால படிக்க முடியல, அப்ப போனை பார்த்துட்டு உட்காந்துறீங்க அப்படின்னா எனக்கும் என்னோட மகளுக்கும் திட்டு விழும். ஆனா உதாரணத்துக்கு சொல்றேன், வந்து ஒரு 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 புத்தகம் வந்து இமயம் சார் எழுதுனது. அந்த புத்தகத்தை நான் வந்து பல முறை எடுத்துட்டு ஒரு கொஞ்சம் தான் நான் படிப்பேன். படிச்சுட்டு இது எனக்கான புத்தகம் கிடையாது, என்னால படிக்க முடியாதுன்னு நான் வச்சிருக்கேன். அது காரணம் வந்து அவ்வளோ ஆழமான அழுத்தமான அது ஒரு புத்தகம். நிச்சயமா நல்ல மனநிலையில படிக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அப்ப நல்ல மனநிலையில படிச்சாலும் ஐயோ நம்ம வந்து இதை கெடுத்துக்கூடாது, இந்த புத்தகம் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் அது வந்து செல்லாத படம், சாகித்ய அகாதமி வாங்கினது. அந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு அதுல இருந்து எனக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கட்டும். ஆனா அந்த புத்தகத்தை நான் படிக்கும்போது நான் என்ன உணர்ந்தேன்னா, என் பிள்ளைய நான் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி தான் நான் புத்தகங்களை படிக்க வைப்பேன். இந்த புத்தகங்களை படி, இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த புத்தகங்கள் நான் படிச்சுட்டு இருக்கக்குள்ள நான் நோட் பண்ணது என்னன்னா, அந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒருத்தர் கண்டிப்பா இந்த முறை நான் அந்த ஃபுல்லா படிச்சு முடிச்சணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் நான் எடுத்து அந்த புத்தகத்தை படிச்சேன். அப்போ நான் டேபிள்ல உட்காந்து படிக்கக்குள்ள என்னோட ஓய்வு நேரத்துல என்னோட மகள் இல்லாம இருந்திருக்கா. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பக்கத்தையும் நான் படிக்கும்போது நிஜமா அழுது அந்த புத்தகத்தை மூடி வச்சுட்டு உட்காந்து கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருப்பேன் நான். அவ்வளோ அவ்வளோ ஒரு கடினமான அந்த புத்தகம் அது. இதை நான் பார்க்கக்குள்ள அப்படி என்ன இருக்கு, அப்படி என்னத்துக்கு உட்காந்து இந்த புக்கை நீங்க படிக்கிறீங்க, அழுவுறதா இருந்தா இருக்கு. ஏன்னா நான்லாம் வந்து மெய்யழகன் பார்த்துட்டே மூக்கு சிந்துறாரு. ஸோ அதனால அந்த புத்தகத்தை என்னால படிக்க முடியும் அப்படின்னு எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு படிக்கிறதுக்கு. அந்த புத்தகத்தை வந்து நீங்க நம்ப மாட்டீங்க, என்னோட மகள் வந்து அது நாவல், அது அவளோட வயசு கிடையாது அது படிக்கிறதுக்கு. அந்த புத்தகத்தை முழுசும் படிச்சாங்க. படிச்சுட்டு நான் அழ மாட்டேன்னு சொல்லிட்டு படிச்சவ அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அவங்க அழுதாங்க. கவிஞர் நீதிபாண்டி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி இந்த புத்தகத்தை நான் நூல் அறிமுகம் பண்ணட்டுமா அங்கிள்னு கேட்டாங்க. அது வந்து எனக்கு அப்போ இவங்க புகழேந்தி சார் சொன்னது வந்து எந்த அளவுக்கு அது முக்கியம் அப்படிங்கிறது, நம்ம புத்தகத்தை படிக்கும் போது அதை அவங்க வந்து எங்கேயோ அவங்களும் பாக்குறாங்க அப்படிங்கிறது. அப்புறம் சாரோட